அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவை தவிர வேறு ஒருவரை நான் உற்ற நண்பராக ஆக்கிக் கொள்ள விரும்பியிருந்தால் அபூபக்கர் அவர்களையே ஆக்கி கொண்டிருப்பேன். ஆயினும் அவர் மார்க்கத்தில் என் சகோதரனும் இன்ப துன்பம் யாவற்றிலும் என் தோழரும் ஆவார். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 3656 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர், இஸ்லாத்தை தழுவிய ஆண்களில் முதன்மையானவர், இஸ்லாமிய பேரரசின் முதல் ஹலீஃபாவும் ஆவார்கள். அஸ்ஸித்தீக், உண்மை பேசுபவர் என்ற புனைப்பெயரால் பொதுவாக அறியப்படுகின்ற இவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இறப்பிற்கு பிறகு இஸ்லாமிய சமுதாயத்தை வழிநடத்தி இந்த மார்க்கத்தை பல்வேறு திசைகளுக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு பணியை திறம்பட செய்தார்கள். இவர்களுடைய தந்தை அப்துல்லாஹிப்னு அபு குஹாஃபா என்று அறியப்படுகிறது. அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயர் அப்துல்லாஹ் என்றுதான் வைக்கப்பட்டது. பின்னர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தைகளை உண்மைப்படுத்தியதனால் சித்தீக், உண்மைப்படுத்தியவர் என்ற அந்த பட்டப்பெயரும் கிடைத்தது. இவர்களுடைய தந்தையினுடைய அசல் பெயர் உஸ்மான் என்று அழைக்கப்பட்டது. அவர்களுடைய சிறப்பு பெயர்தான் அபு குஹாஃபா. இவர்களுடைய தாயினுடைய சிறப்பு பெயர் உம்முல் ஹைர். ஆனால் அவர்களுடைய இயற்பெயர் சல்மா. அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாரம்பரியம் 6 தலைமுறைக்கு முன்னர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலைமுறையோடு இணைந்து விடுகிறது. அன்றைய காலகட்டத்திலே இஸ்லாத்தினை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் காணப்பட்ட நல்லொழுக்கங்கள், பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றுக்காக மக்களிடம் மிகவும் பிரபல்யமான மனிதராக அவர்கள் அறியப்பட்டார்கள். பிரச்சனைக்குரிய விஷயங்களில் மக்கள் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து கலந்தாலோசனை செய்வதும், அவர்கள் கூறக்கூடிய கருத்துக்களை அதிக மதிக்க கொடுக்க வகையிலே அந்த மக்கள் இருந்தார்கள். இப்படிப்பட்ட அபுபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சின்னஞ்சிறிய பாலிய பருவத்திலே இருந்து தோழராக நண்பராக இருந்தார்கள். அல்லாஹு தாலா ஒருவர் ஒருவரை மாத்திரம்தான் நண்பராக எடுத்துக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு விதியை வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை தன்னுடைய உற்ற நண்பனாக எடுத்துக்கொண்டார்கள். அப்படி அல்லாஹ் அல்லாமல் இன்னொருவரை உற்ற நண்பராக எடுத்துக்கொள்ளலாம் என்ற ஒரு விதி இருந்தால், ஒரு வழி இருந்தால், அதற்கு அபுபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் தகுதிமிக்கவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த செய்திகள் எல்லாம் நபிமொழி தொகுப்புகளிலே இடம்பெற்றிருக்கிறது. இப்படி பொருளாதாரத்தாலும் உயிரை காப்பாற்றுகின்ற வகையிலேயும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள். தன் பொருளாதாரத்தை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வழியில் செலவு செய்கின்ற அளவுக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்கள். தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, அல்லாஹுடைய தூதருடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படை திட்டத்தை வகுத்து கொண்டு வாழ்ந்தவர்கள் என்றெல்லாம் நபிமொழி தொகுப்புகள் இவர்களை குறித்து தெளிவுபடுத்துகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அபுபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையின் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.